மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, திருத்திய விடையை சொல்வதற்கு அனுமதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். விடை: குன்றத்தூர் நகராட்சி முப்பது வார்டுகளை கொண்டது. இந்நகராட்சியின் தற்போதைய மக்கள் தொகை எழுபத்தோராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு. இதன் மொத்த பரப்பளவு ஒன்பது சதுர கிலோமீட்டர் ஆகும். மொத்தம் பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு குடியல் குடியிருப்புகள் உள்ளன. நகராட்சிக்கு உட்பட்ட வார்டு எண் இருபத்தாறு, நிலவிலை எண் ஆயிரத்தி நானூற்றி ஒன்றில் அமைந்துள்ள தாமரைக்குளம் பலவராயன் குளம் தூர்வூர் செப்பனிட்டும் பணி ரெண்டு புள்ளி ஒன்று ரெண்டு இருநூத்தி பன்னெண்டு லட்சம் மதிப்பீட்டில் முடிக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டில் உள்ளன.
மாண்புமிகு உறுப்பினர் செல்வ பெருந்தகை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சருக்கு மனமார்ந்த நன்றி. அதே நேரத்தில் எதற்காக அது தூர் வரப்பாடுகிறது, எதற்காக அங்கே தண்ணீர் வரத்து இல்லை என்றால், பக்கத்தில் உள்ள நீர்நிலைகள், குளங்கள், ஏரிகள் எல்லாம் சரியான முறையில் நாம் நீர்த்தேக்கம் செய்யவில்லை. அதற்காக தான் பல முறை மாண்புமிகு அமைச்சரிடம் கூற முறையிட்டு இருக்கிறோம். நானும் எங்களுடைய மாவட்ட அமைச்சரும். தண்ணீர் பற்றாக்குறை காலங்களில, நீர்வரத்து பற்றாக்குறை காலங்களில இதையெல்லாம் தேக்கி வைக்க வேண்டும். சிக்கராயபுரம் அந்த கல்குவாரி குட்டையை செம்மைப்படுத்தி ஏற்கனவே ஒரு டிஎம்சி தண்ணீர் சேமித்து வைத்து அதை செம்பரம்பாக்கம் வழியாக எடுத்து சென்று சுத்திகரித்து சென்னை கொண்டு வருகிறார்கள். இதை இன்னும் மேம்படுத்தினால் இது இன்னும் சிறப்பாக இருக்கும். அடுத்த தேர்தலை சந்திக்கின்ற ஆட்சி அல்ல, அடுத்த தலைமுறை சந்திக்கின்ற ஆட்சி அமைச்சர் நீங்கள். அந்த அடிப்படையில் அடுத்த தலைமுறைக்கு நீர் என்பது மிகப்பெரிய முக்கியமான பங்களிப்பாக இருக்கிறது. மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் மனம் இருக்கிறது, ஆனால் அவர்கிட்ட மணி இல்லை என்று சொல்லிவிட்டார். ஆகவே நீங்களாவது இதை தத்தெடுத்து சிக்கராயபுரம் ஏரியும் மணிமங்கலம் ஏரியும் மொரத்தூர் ஏரியும் குடிநீருக்காக பயன்பாட்டு கொண்டு வரமா என்று பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டமர்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே நமது உபரி நீரை அந்த சிக்கராயன் குளம் அந்த கல்குவாரியிலே சேர்ப்பதற்காக மாண்பு நீர்வளத்துறை அமைச்சர் அதனுடைய நாற்பது கோடி ரூபாய் திட்டத்திலே பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள், நாற்பது கோடி ரூபாய் செலவிலே. எனவே இப்போது நகர்ப்புறத்தில் இருக்கின்ற ஏரிகளை நகராட்சிக்கு சொந்தமான, பேரூராட்சிக்கு சொந்தமான, நகராட்சிக்கு உள்ள சொந்தமான நகர்ப்புறத்தில் உள்ள ஏரிகளை அதை தூர்வாரி சுத்தம் செய்து பாதை அமைக்கின்ற பணிக்காக இந்த ஆண்டு நிதி ஒதுக்கப்படுகிறது. எனவே உங்களுடைய காஞ்சிபுரம் மாவட்டத்தை, செங்கல்பட்டு மாவட்டத்தை பொறுத்தவரை ஆயிரக்கணக்கான ஏரிகள், பெரிய பெரிய ஆயிரம் ஆயிரம் ஏக்கர், ஐநூறு ஏக்கர் என்று மிகப்பெரிய அளவில் ஏரிகள் இருக்கிறது. நமது அது நீர்வளத்துறை சார்பாக இருக்கிறது. இங்கு நகராட்சி சொந்த ஏரிகளை எல்லாம் தூர்வாரி செய்வதற்குரிய நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு நீங்கள் குறிப்பிட்டு எந்த பகுதி என்று சொன்னால் அதை முன்னுரிமை தந்து எடுத்துக்கொள்ளலாம். இது காஞ்சிபுரம் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற நான் நகர்ப்புறத்தில் இருக்கின்ற அந்த ஏரிகளை தூர்வாரவும் அதை செப்பனிடவும் இந்த ஆண்டு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது நிச்சயமாக செய்து தரப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் செல்வ பெருந்தகை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இதே பேரவையில குன்றத்தூர் மாங்காடு நகராட்சிக்கு பாதாள சாக்கடையை அறிவித்தார்கள். அது எந்த நிலையில் இருக்கிறது? தேர்தலுக்கு முன்பாக பயன்பாட்டிற்கு வருமா என்று தாங்கள் வாயிலாக கேட்டமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, இது குளம் சம்பந்தப்பட்ட கேள்வி என்ற காரணத்தால் அதன் பற்றி இல்லை, துணை கேள்விதான், அதை பற்றி குறிப்புகள் என்னிடம் இல்லை. ஆனால் நீங்கள் கேட்கிறீர்கள். இன்றைக்கு மாலைக்குள்ளாக உங்களுடைய அதிகாரிகள் அதனுடைய நிலை என்ன, அது எப்படி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது, எதிலே நிற்கிறது என்பதை முடித்தரு. இல்லை அன்பரசில் பார்த்துட்டே இருக்கிற நீ. எனவே அதை பற்றி முழு விவரம் உங்களுக்கு இப்போது சொல்லப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் அண்ணாதுரை.
மிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பட்டுக்கோட்டை நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள காசாங்குளம் குளம் என்பது பழமையான குளம். இது சுமார் இருபது ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இந்த குளத்தை தூர்வாருவதற்கும் சுற்றி நடைபாதை அமைப்பதற்கும் இந்த நிதியாண்டில் அமைச்சர் முன்வருவாரா என தங்கள் மூலம் அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
குறிப்பிட்டு மாண்பு பேரவைத் தலைவர்களே, குறிப்பிட்டு பட்டுக்கோட்டையில் இருக்கிற குளத்தை தூர்வார இந்த அரசு முன் வருமா என்பதெல்லாம் இப்போது நேரடியாக பதில் கூற இயலாது. நீங்கள் ஏற்கனவே அதை கேட்டிருந்து உங்களுடைய ஊரில் வந்து அதற்காக ஒரு கூட்டம் நடத்தி அந்த கூட்டத்திலே என்னென்ன கோரிக்கைகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்கிறார்கள், நகர்மன்ற தலைவர்கள், மேயர்கள் என்ன சொல்கிறார்கள் என்பதை முன்னுரிமை அடிப்படையில் தான் இந்த ஆண்டு முழுமையாக பணியெடுக்கப்பட்டிருக்கிறது. நாங்களாக சொந்தமாக ஒரு பணி கூட எடுக்கவில்லை. சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்களோ அதில் எதற்கு நிதி இருக்கிறதோ அதை மட்டும்தான் எடுத்திருக்கிறோம். அதுவும் இன்னும் ஒரு ஒரு பத்து இருபது நாட்களுக்குள்ளாக எந்தெந்த பணிகள் எடுத்திருக்கிறது என்று அரசாணை கூட வெளியிடக்கூடிய அளவிற்கு துறை வந்திருக்கிறது. எனவே மாண்பு உறுப்பினர்கள் சொல்லியிருக்கிற ஏரி அதில் சேர்ந்திருக்குமானால் அது வரும், இல்லை என்றால் சேர்ப்பதற்கு நிதிநிலைக்கு ஏற்ப அது சேர்க்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜி கே மணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பென்னாகரம் தொகுதிக்குட்பட்ட பாப்பாரப்பட்டி பேரூராட்சி எல்லையில் ஏரி இருக்கிறது. அந்த பாப்பாரப்பட்டி பேரூரில் வாழக்கூடியவர்கள் முழுமையாக நெசவாளர் பெருமக்கள் வாழக்கூடிய பகுதி. அவர்கள் உடல்நலக் குறைவு அல்லது நடைபயிற்சி செல்வதற்கு ஏற்ற இடமில்லை.
இல்ல, மாண்புமிகு உறுப்பினர் கேள்வி அதான். அந்த ஏரி தூர்.
ஆகவே அந்த ஏரியை சுற்றிலும் நடைபாதை அமைப்பதற்கும் அந்த ஏரியை படர்தாமரை அகற்றுவதற்கும் நடவடிக்கை எடுத்து நடைபாதை அமைத்து நடைபயிற்சி செல்வதற்கு அமைச்சர் ஆவணம் செய்யப்படுமா? அதே நேரத்தில் பென்னாகரத்திலே அதே மாதிரி ஏரி, இந்த ரெண்டு ஏரிகளையும் ஆவணம் செய்வாரா என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் சொல்வதை கவனத்தில் கொள்ளலாம். அதற்கென்று நிதி எது முக்கியமோ அதற்கு கொடுக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, ஏரியிலே ஆக்கிரமிப்பு இருக்குமானால் அதை அகற்றுவதிலே தாமதமாகும். அவர்களுக்கு வேறு இடம் கொடுக்க வேண்டும், அது மாவட்ட ஆட்சித்தலைவருடைய அனுமதி வேண்டும், அதற்கு இடம் தர வேண்டும், அவர்களுக்கு வீடு கட்டி தர வேண்டும். இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஆக்கிரமிப்பு இல்லாமல் இருக்குமானால் ஆக்கிரமிப்பு இல்லாமல் இருக்குமானால் தூர்வாரி நடைபாதை அமைக்கலாம், அதற்கென்று நிதி தரப்படும். அதே நேரத்தில் சட்டமன்ற உறுப்பினர்கள் மேம்பாட்டு நிதியிலிருந்து நீங்கள் நகராட்சித்துறைக்கு ஏதாவது உதவ முடியும் என்றால் நீ நிச்சயமாக சொல், ஒரு ஏரிக்கு நீங்கள் ஏதாவது பத்து லட்சம் அஞ்சு லட்சம் கொடுத்தால் மிச்ச பணத்தை இந்த துறை ஏற்றுக்கொள்ளும். ஒன்று முழுமையாக துறை ஏற்றுக்கொள்வதை காட்டிலும் நீங்களும் எங்களுக்கு உதவ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இ ராஜா.
சங்கரன்கோயில் நகராட்சி மையப்பகுதியில் அமைந்துள்ள திருநீலகண்ட ஊரணி ஆகாய தாமரை சூழ்ந்துள்ளது. அது மட்டும் இல்லாமல் அதன் காரணமாக நகரத்தில் உள்ள கழிவுநீர் தேங்கி மோசமான நிலையில் உள்ளது. திருநீலகண்ட ஊரணி குளத்தை தூர்வார என்னுடைய மேம்பாட்டு நிதியிலும் கொடுக்க தயாராக இருக்கிறோம். தாங்கள் மீதி தொகையை கொடுத்தால் உடனடியாக சரி செய்து தர அமைச்சரிடம் தாங்கள் வாயிலாக கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, நான் மாண்பு உறுப்பினர் அவர்கள் கேட்டுக்கொண்டது போல நமக்கு நாமே திட்டத்திலே நிதி இருக்கிறது. இந்த ஆண்டு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இருநூறு கோடி ரூபாய் அதற்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நமக்கு நாமே திட்டத்திலே யாராவது பெரிய நிறுவனங்கள் பங்கு பங்கோடு வருவாமானால் நம்ம அவருடைய ஒரு பங்கு கொடுத்தால் ரெண்டு பங்கு நாமளே நிதி கொடுத்து செய்யலாம். இப்போது மாண்பு நீர்வளத்துறை அமைச்சர் எங்களுக்கு ஒரு அனுமதி தந்தார். மூன்றாண்டு காலமாக நாங்கள் கேட்டு இப்போதுதான் நம்முடைய நீர்வளத்துறை அமைச்சர் துறையூரில் இருக்கிற ஏரியை அதில் கழிவுநீர் கலந்தது. அது கிட்டத்தட்ட நூறு ஏக்கருக்கு மேலாக ஏரி இருக்கிறது. கழிவுநீர் கலந்ததை அங்கே ஒரு எஸ்டி போட்டு சுத்தம் பண்ணி அந்த கழிவுநீர் ஏரியில் விழாமல் சுத்தமாக அது செய்து ஏரியில் தண்ணீரை தேர்க்கவும் அதே நேரத்தில் நடைபாதை அமைக்கவெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு கோடி ரூபாய்க்கு மேலாக துறை செலவு செய்கிறது. எனவே ஒவ்வொரு உறுப்பினரும் தங்கள் தங்கள் பகுதியில் இருக்கிற ஏரியை சுத்தம் செய்ய வேண்டுமானால் எங்களால் நமக்கு நாமே திட்டத்திலும் அதுக்கு பணம் தர முடியும். எனவே ஏதாவது சிறு தொகை கொடுத்தால் கூட நமக்கு நாமே திட்டத்தில் எடுத்து செய்யலாம். மாண்பு உறுப்பினர் எம்எல்ஏ ராஜா அவர்கள் கேட்டுக்கொண்டது போல அவருடைய ஆகாய தாமரை நகற்றதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. ஆகாய தாமரை அகற்றிவிடலாம். அவரும் சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதி தருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். எனவே அந்த துறை இந்த ஆண்டு அதை எடுத்து செய்யப்படும் என்பது.
மாண்புமிகு உறுப்பினர் எம் ஆர் காந்தி.
அவைத்தலைவர் அவர்களே, நாகர்கோவில் மாநகர பகுதிகளில் குடி தண்ணீர் ஏறத்தாழ பத்து நாட்களுக்கு மேலாக தான் கொடுக்கப்படுகிறது. எனவே அமைச்சர் அவர்கள் தினமும் நாகர்கோவில் பகுதியில் தண்ணீர் கொடுப்பதற்கு ஆவண செய்வாரா என்று தங்கள் மூலமாக கேட்க விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, நாகர்கோவிலில் சொந்த மாநகராட்சியின் மூலமாகவும் தண்ணீர் எடுத்து கொடுக்கப்படுகிறது, ஷார்ட் போர்டு மூலமாகவும் எடுத்து கொடுக்கப்படுகிறது. பல்வேறு இடங்களில் ப்ரோஃபிட்டிங் முறையிலே குழாய்கள்லாம் மாற்றப்பட்டு தண்ணீர் கொடுக்கிற நிலை இருக்கிறது. எனவே மாண்பு உறுப்பினர்கள் சொல்லியிருப்பதை அதிகாரிகளோடு கலந்து பேசி என்ன காரணத்தால் அது தாமதப்பட்டிருக்கிறது, குறைவாக வருகிறது என்பதை கண்டறிந்து அதை நிவர்த்தி செய்து பத்து நாளைக்கு ஒரு முறை இருப்பதை குறைந்து ஐந்து நாள் மூன்று நாளைக்கு ஒரு முறையாக கொடுப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.